அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11/8/2024 ஆடி மாதத்தின் 26ஆம் நாள், ஆடி மாதத்தின் கடைசி ஞாயிறு மற்றும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரம். இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே நாளில் சப்தமி திதி. சப்த கன்னியரில் ஒருவரான வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இந்த பானு சப்தமி சுவாதி நட்சத்திர ஆடி கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாளில் சித்தர்கள் சொன்ன இந்த ஒரு பணவசிய நேரத்தில் மிக எளிமையான இந்த ஒரு சூட்சமத்தை செய்யுங்க. மைத்ரேய முகூர்த்தத்தை விட சக்தி வாய்ந்த ஒரு நேரம் இந்த நேரம். சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாருக்குரிய மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டுக்குரிய முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் வரக்கூடிய குளிகை நேரம், குளிகை நேரமான மதியம் 3 மணிலேருந்து 4:30க்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். இந்த பரிகாரத்தை நான் வீட்டில் இல்லைங்க, வெளியிலேருந்து செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். வீட்டிலேருந்து நீங்கள் செய்கிறதா இருந்தால் பூஜை அறையில் ஒரு விளக்கு பொருத்திட்டு அதன் பிறகு செய்யணும். நான் வெளியில் இருக்கிறேங்க, ஆஃபீஸில் இருக்கிறேன், வெளியில் இருக்கிறேன், உறவினர் வீட்டுக்கு வந்திருக்கேன், அங்கே வச்சு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் எப்படி நீங்கள் மைத்ரேய முகூர்த்த வழிபாடு செய்வீங்களோ அதைத்தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். சித்தர்கள் சொன்ன பணவசிய நேரமான இந்த குளிகை நேரம், அதாவது ஆடி கடைசி ஞாயிறு, பானு சப்தமி, சுவாதி நட்சத்திரம், இது மூணுமே கூடி வரக்கூடிய நாளில் வரக்கூடிய குளிகை நேரம் உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் எப்பேற்பட்ட கடனையும் நிச்சயமாக தீர்த்து கொடுக்கும். இப்போ நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுடைய பேரை மொய் கவர் வாங்கி மேலே எழுதிருங்க. எழுதிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து 10 ரூபாயோ 50 ரூபாயோ 1 ரூபாயோ எவ்வளவோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ அவங்க கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி மனதார சித்தர்களையும் வாராகி தேவியையும் மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு அந்த கவருக்குள்ளே வச்சுருங்க. நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கீங்க, இல்லை அடகு வச்ச நகையை மீட்கணும் அப்படின்னா அந்த நேமும் அந்த பேங்க்கோட நேம் அல்லது நீங்கள் எந்த இடத்துல நகை அடமானம் வச்சுருக்கீங்களோ அந்த ஸ்தாபனத்தோட பேரை எழுதிட்டு உள்ளே ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக அதில் அட்சதை அரிசியை போட்டு வைங்க. அட்சதை அரிசி நான் வெளியில் இருக்கிறேங்க போட முடியல அப்படிங்கிறவங்க பிரியாணி இலையை நீங்கள் கையோடு கொண்டு போயிருங்க. கொண்டு போய் அந்த பிரியாணி இலை ஒரே ஒரு இலை இருந்தால் கூட போதும், அதை போடுங்க. அதுக்கும் சாத்தியம் இல்லை அப்படிங்கன்னா பக்கத்தில் ஏதாவது கடைகள் இருந்துச்சுன்னா ஒரு வெத்தலையை வாங்கி சுருட்டி காம்பை நீக்கிட்டு சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால் கட்டி உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு மறுநாள் அந்த பணத்தை எடுத்து நீங்கள் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு அதோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் அதில் எடுத்து வச்சுருக்கீங்க, ஒருத்தர் ஒரு 3000 ரூபாய் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா மறுநாள் அதில் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாயை சேர்த்து போட்டு கொடுத்து பாருங்கள்.
உங்களுடைய கடன் தீர்வதற்கான சூழல் ரொம்ப சீக்கிரமாகவே உருவாகும். மறுநாள் என்னால் கொடுக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறவங்க பத்திரமா வச்சுருங்க அதை. அடுத்து நீங்கள் எப்போ வந்து அவங்கள்ட்ட அந்த கடன் தொகையை திருப்பி கொடுக்க போகிறீங்களோ அப்போ அந்த மொய் கவருக்குள்ளே இருக்கிற பணத்தையும் சேர்த்து எடுத்து வச்சு கொடுத்துருங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் திருப்பி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படாது. அதுக்குள்ளே நீங்கள் போட்டிருந்த பிரியாணியிலேயே அந்த மொய் கவரையும் எரிச்சிடலாம். ரொம்ப எளிமையானது தான் இல்லையா? இதில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் கழுத்தில் அணிவிக்கப்பட்ட வராகி மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.